அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க இருக்கிற தலைப்பு சிற்றிலக்கியத்தின் தோற்றம் வளர்ச்சி. இந்த சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு என்பதை முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். இந்த தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் இப்போ நம்ம வந்து உலா குறித்து பார்க்க போகிறோம். இந்த உலா அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யானை, தேர், குதிரை போன்ற போன்றவற்றின் மீது ஏறி உலா வருவது மன்னனாகவும் இருக்கலாம், தெய்வமாகவும் இருக்கலாம். அப்படி உலா வரும்போது அங்கு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை மிக அழகாக காட்சிப்படுத்தி தரக்கூடிய அந்த இலக்கியத்துக்கு பேர் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா உலா இலக்கியம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட்டமாகட்டும் சரி, அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அக வாழ்க்கைக்கான கூறுகள் மிகுதியாக காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது காதல் செய்யக்கூடிய பெண் தன்னை அலங்கரித்து கொண்டு அந்த இடத்துல இருக்கும்போது அந்த இடத்தை சுற்றி எப்படி காட்சிகள் இடம்பெறும் அப்படிங்கிறத வந்து மிக அழகாக கற்பனை திறத்தோடும் காட்சிப்படுத்தக்கூடிய அந்த இலக்கியம் தான் உலா இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன என்ன இலக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆதி உலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆதி உலா, ஆதி உலா இதுதான் வந்து இந்த இலக்கியத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் கலம்பகம். களம் கூட்டல் பகம். களம் என்பது பனிரெண்டு உறுப்புகளையும் பகம் என்பது ஆறு. இந்த பன்னிரெண்டும் ஆறும் சேர்ந்த பதினெட்டு உறுப்புகளை கொண்டதுக்கு பேர் தான் என்னன்னு சொல்றாங்கன்னா கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சிற்றிலக்கியத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நந்தி கலம்பகம். இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது யார் மீது பாடப்பட்டதுன்னா மூன்றாம் நந்திவர்மன் மீது பாடப்பட்ட இலக்கியத்துக்கு பேர் தான் நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலம்பக இலக்கியங்களுக்கு மிகுதியான எடுத்துக்காட்டுகள் தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கு. அதை நம்ம ஒவ்வொருவரும் படித்து அதனுடைய பயனை அடைந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியா பார்த்தோம்னா பள்ளு. இந்த பள்ளு இலக்கியத்திற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கூடல் பள்ளு.
இந்த பள்ளு இலக்கியம் பெரும்பாலும் பள்ளர் சமூகத்தினுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து காட்டக்கூடிய ஒரு நூல். இதில் வந்து இடம்பெறக்கூடிய மூன்று முக்கியமான கேரக்டர்ஸ் யாருன்னு பார்த்தா, அதாவது பாத்திர படைப்பு யாருன்னு பார்த்தோம்னா பள்ளன், பள்ளி, இளைய பள்ளி, மூத்த பள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து காட்டக்கூடிய நூல் தான் இந்த பள்ளு இலக்கியம். அதுக்கடுத்து வந்து கோவை அப்படின்னு பார்த்தோம்னா கோர்த்தல் அப்படின்னு பொருள். நம்ம எப்படி பூமாலையை அழகாக தொடுத்து ஒரு கோர்வையாக ஒரு மாலையாக தோர்த்து கொடுப்போம் கொடுப்போமோ அது போலதான் இந்த கோவை இலக்கியம் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இந்த கோவை இலக்கியத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு திருக்கோவையார் அப்படிங்கிற நூலை எடுத்து காண்பிக்கிறாங்க. அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கியம் எது அப்படின்னு பார்த்தோம்னா சதகம். இந்த சதகம் அப்படிங்கிற சிற்றிலக்கியம் மொத்தம் நூறு பாடல்களை கொண்ட தொகுதிக்கு பேர் தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா சதகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சதக இலக்கியத்திற்கு மிகுதியான எடுத்துக்காட்டுகள் இருக்கு. அதுல நம்ம பாடப்பகுதியில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அறப்பளீஸ்வரர் சதகம். இந்த சிற்றிலக்கியங்கள் பெரும்பாலும் எல்லா சிற்றிலக்கியங்களுமே தெய்வத்தை மையமாக வைத்து பெரும்பாலும் தெய்வங்களை பாடக்கூடியதாகவும், அதாவது தெய்வத்தின் மீது காதல் கொண்ட பெண் அதன் மீது பாடப்பட்ட இலக்கியங்களாக இந்த சிற்றிலக்கியங்கள் பெரும்பாலும் படைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல தமிழரினுடைய மரபை எடுத்து காட்டக்கூடியதாகவும் இந்த சிற்றிலக்கியங்கள் படைக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம படித்து உணரும் போது நம்ம வந்து தமிழ் மொழியினுடைய அந்த சுவை சொல்லுவோம் இல்லையா, சொல் நயம், சுவை நயம், அதெல்லாம் மிகுந்து காணப்படக்கூடிய ஒரு இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நன்றி.